Hey guys, ஒரு விஷயம், யாரோ ஒருத்தங்களை என்ன ஹர்ட் பண்ணிட்டாங்க, நான் திருப்பி அவங்கள பயங்கரமாக ஹர்ட் பண்ண போகிறேன். இது நான் காமனாக கேள்விப்படுற விஷயம். ஒருத்தர் உங்களை கஷ்டப்படுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க, திருப்பி நீங்கள் போய் அவங்கள கஷ்டப்படுத்துறதுனால நீங்கள் பட்ட கஷ்டம் சரியாக போகிறதில்ல. முதல்ல நம்ம ஹீல் ஆகணும், அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒருத்தர் நம்மளை தோணலாம், சுச்சுவேஷன்ஸ் வாழ்க்கையில் வரும், என்னடா நமக்கு எதுக்குறா இப்படி, நம்ம ஒன்றுமே பண்ணலையே, நமக்கு இது தேவையா, do we deserve it, ஏன் இவ்வளோ நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க சம்மந்தமே இல்லாமல், ஸோ நான் அவரை இது பண்ண போகிறேன் திருப்பி. அதாவது இந்த சிந்தனையை வந்து நம்ம டோட்டலாக மாற்றணும். ஏன்னா நம்ம நல்லதுக்காக, உங்கள் நல்லதுக்காக. நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இது பல வருடங்கள் என் வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட புரிதல். நான் சொல்லித்தரேன், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு பெரிய லெவலில் பிரயோஜனமாக இருந்திருக்கு, நிறைய பேருக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்கு. Because ஒருத்தரை ஹர்ட் பண்ணி நம்மளோட காயங்களை நம்ம ஆற்றிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஒருத்தர் நம்மளை கஷ்டப்படுத்துறோன்னா நம்ம அவங்கள திருப்பி கஷ்டப்படுத்தியோ இல்லை அவங்களை இன்னும் பெருசாக கஷ்டப்படுத்தியோ நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம், நமக்கு ஆறுதல் கிடைக்கும்னு நினைக்கிறோம்ல. நடக்கவே நடக்காது. அப்படி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? இன்னும் உங்களுக்கு கஷ்டம் அதிகம் தான் ஆகும், இன்னும் நீங்கள் கசப்பான மனிதராவீங்க, இன்னும் சந்தோஷம் இல்லாத ஒரு மனுஷன் தான் ஆவீங்க. So the best thing to do is, கஷ்டம் நினைக்காதீங்க. நான் சொல்கிற முறை கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து சிந்திச்சு இந்த பதிவுக்கு அப்புறம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு இது புரியும். மன்னிச்சு விட்டுருங்க நான் சொல்ல வரல, பட் உங்களுக்கு ஒரு வலி வருது, ஒருத்தன் கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா அதை தள்ளி நின்று பார்க்க கற்றுக்கணும். எதுக்கு அந்த மனுஷன் நம்மளை அப்படி பண்ணார், இல்லை அந்த மனுஷனோ ஆணோ பெண்ணோ சுச்சுவேஷனோ ஏன் அப்படி வந்துச்சு, அதோட நம்ம எமோஷ்னல் ஆகாமல் தள்ளி நின்று அந்த சிந்தனையை நம்ம தள்ளி நின்று பார்த்து கற்றுக்கணும். ஒரு மூணாவது மனுஷனாக நம்மளை நம்ம அந்த சுச்சுவேஷனை வச்சுட்டு பார்த்துக்கணும். பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா என்னடா இவ்வளோ தானா, இதுக்கா இவ்வளோ நம்ம கோவப்பட்டோம், இதுக்கா நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வேர்த்தே கிடையாதுடா, வேர்த்தே இல்லாத விஷயங்களை நம்ம லைஃப்பில் வச்சுக்கூடாதுன்ற தெளிவு நமக்கு வந்துடும். <laughs> லைஃப்பில் நான் எப்பவுமே ஒன்று சொல்ல நண்பர்களே, I tell you this strongly, நமக்கு நம்மளை சந்தோஷப்படுத்தாத, நம்மளை வளர விடாத, ஏன் நம்மளை நிம்மதியாக இருக்க விடாத எந்த சிந்தனையோ மனிதர்களோ எதுவுமே நமக்கு வாழ்க்கையில் தேவை கிடையாது. ஸோ யாரோ ஒருத்தன் கஷ்டப்படுத்திட்டாங்க என்றைக்கோ ஒரு நாள் நினச்சி இன்றைக்கி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணீங்கன்னா <laughs> ஏமாளி லூசர் யார்? நம்ம தான். ஸோ இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணி திருப்பி நம்ம அந்த காயத்தையும் ஆற்றிக்க முடியாது. இதை நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். ஆனால் இதை நோக்கி தான் நிறைய பேர் நான் அதை பழி வாங்கணும், இதை பண்ணணும், அவங்க முன்னாடி நான் இது பண்ணணும் இது பண்ணணும். உங்களுக்காக நீங்கள் பண்ணுங்கள். தள்ளி நின்று பார்க்க கற்றுக்கிட்டு அதை ஒதுக்கிட்டு சிரிச்சுட்டு போயிடுவீங்க. சிரிச்சுட்டு போக ஒரு சூழல் வரும். நீங்கள் அதை நீங்கள் தள்ளி நின்று பார்க்க கற்றுக்கிட்டாலே முதல்ல ஒரு 5 வாட்டி கஷ்டமாக இருக்கும், தெளிவாக அதையும் சொல்கிறேன். அந்த 5வது வாட்டி நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா ஒரு ஒரு சுச்சுவேஷன்லையும் ஒரு சிரிப்பு இருக்கும், அது நீங்கள் வந்து ஒரு பாடம் இருக்கும், அதை நீங்கள் சிரிச்சுட்டு அதை ஒதுக்கி தள்ளிட்டு இவ்வளோதானடா அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மனப்பக்குவம் வரும். <laughs> தைரியமாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு உங்கள் காமெண்ட்ஸை இந்த வீடியோவில் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நான் <laughs> நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஒரு தெளிவான சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக முக்கியமாக சந்தோஷமாக இருக்கணுங்க. சிம்பிளாக வச்சுக்கோங்க, அதுக்காக சொல்கிற விஷயம் தான். ஓகே நண்பர்களே, <laughs> பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நன்றி.